அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சோமிகா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். தரணியிலே அவதரித்த தர்மத்தின் தலைவன், எளிமையாகவே வாழ்ந்த ஏழையின் இமயமலையே, முதலமைச்சராய் இருந்து முத்தான திட்டங்களை தந்தவரே, படிக்காத மேதையாய் இருந்து படிக்கிற குழந்தைகளுக்கு ஏணியாய் இருந்தவரே, கல்விக்கு கடவுளான காமராஜரே, நான் இன்று காமராஜர் சமுக சேவை சாதனைகளை பற்றி பேச வந்துள்ளேன். சிறு வயதில் சுதந்திர போராட்ட தலைவர்களின் பேச்சால் கவரப்பட்ட காமராஜர் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டார். தன்னுடைய பதினாறாவது வயதில் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். உப்பு சத்தியாகிரகம், வைக்கம் சத்தியாகிரகம், நாகூர் சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் இது போன்ற பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு ஒன்பது ஆண்டுகள் சிறைக்கு சென்றார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் முறையாக தமிழக முதல்வராக பதவியேற்றார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என்று திருவள்ளுவரின் குரலுக்கு இணங்க அழியாத செல்வமான கல்வியை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக அவருக்கு முந்தைய ஆட்சியில் மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறந்தார். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், கல்வி சாலைகள் வைப்போம் என்று பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப தமிழகம் முழுவதும் பதினேழாயிரம் பள்ளிகளை புதிதாக கட்டினார். உண்டி கொடுத்தேன் உயிர் கொடுத்தேன் என்று வரிகளுக்கு ஏற்ப மதிய உணவு திட்டத்தினை அறிமுகம் செய்தார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப பள்ளிகளின் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வேற்றுமையை நீங்க பள்ளி சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். மட்டும் இல்லாமல் நீர்ப்பாசன திட்டம், வேளாண் திட்டம், தொழிற்சாலை என அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழக முதல்வராக ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவருடைய ஆட்சி தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. பட்டி தொட்டி எங்கெங்கும் பள்ளிகளை திறந்தாயே, பசியின்றி பாடம் கற்க மதிய உணவு தந்தாயே, வானமுள்ள காலம் மலை வரலாறு உம்மை வாழ்த்தும், ஏழையின் பங்காளனே உம்மை நானும் மறவோமே என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.